நேர்களுக்கு வணக்கம். ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்சின் தெற்கு பகுதியில் பற்றியெறியும் காட்டுத்தீ. காஃபி தயாரிக்கும் இயந்திரத்தில் கிருமிகள், சுவிஸ் ஆய்வகம் கண்டுபிடிப்பு. ரஷ்யா அமைச்சரின் மர்ம மரணம், பதவி நீக்கத்துக்கு பின்பு நிகழ்ந்த அதிர்ச்சி. பிரித்தானியாவில் போலீஸ் துப்பாக்கிச் சூடு, படுகாயமடைந்த நபர் வைத்தியசாலையில். ஸ்பெயினில் பேரழிவை ஏற்படுத்தும் காட்டுத்தீ, மக்கள் வீடுகளில் தங்குமாறு அறிவுறுத்தல். ஜெர்மன் விமானத்தை லேசர் மூலம் குறிவைத்த சீன இராணுவத்தால் சர்ச்சை. உக்ரைன் மீது ரஷ்யா மிக பரந்த ட்ரோன் தாக்குதல், கடுமையான தடைகளுக்கு ஜெலன்ஸ்கி அழைப்பு. புட்டினால் கடத்தப்பட்ட குழந்தைகள், சுவிட்சர்லாந்தின் உதவியினை நாடியுள்ள உக்ரைன். இனி விரிவான செய்திகள். தெற்கு பிரான்சின் லேபென்ஸ் மிராபோ பகுதியில் காட்டுத்தீ கொழுந்துவிட்டு எரிகிறது. 70 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வேகமாக வீசுவதால் தீ வேகமாக பரவி வருவதாகவும் ஹெலிகாப்டர் மூலம் தண்ணீரை கொட்டி தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும் தீயணைப்பு துறையினர் தெரிவித்துள்ளனர். பசுமையான மரங்கள் பற்றி எரிவதால் அப்பகுதியில் கடுமையான புகை மூட்டம் எழுந்துள்ளது. காட்டுத்தீ எரியும் பகுதிக்கு அருகிலுள்ள பிரான்சின் இரண்டாவது பெரிய நகரமான மாசேல் விமான நிலையம் மூடப்பட்டுள்ளது. மக்களை அவதானமாக இருக்குமாறும் அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். காஃபி தயாரிக்கும் இயந்திரத்தில் கிருமிகள், சுவிஸ் ஆய்வகம் கண்டுபிடிப்பு. சுவிஸில் தானியங்கி காஃபி தயாரிக்கும் இயந்திரங்கள் பிரபலமாக விளங்கும் நிலையில் அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. சோரிச் மாகாண ஆய்வகம் ஒன்று இந்த காஃபி தயாரிக்கும் இயந்திரங்களில் தயாரிக்கப்படும் பால் கலந்த பானங்களை ஆய்வுக்குட்படுத்தியுள்ளது. அப்போது 4இல் 1 பானத்தில் கிருமிகள் இருப்பது தெரிய வந்ததுடன் சில காஃபி மாதிரிகளில் மனித மற்றும் விலங்குகளின் குடலுக்குள் காணப்படும் பல கிருமிகள் எக்கச்சக்கமான அளவில் இருப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பதப்படுத்தப்பட்ட பால் பயன்படுத்தப்படும் இந்த இயந்திரங்களில் இத்தகைய மோசமான கிருமிகள் வந்தது எப்படி என்று இயந்திரங்களை இயக்குகின்றவர்களிடம் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளதுடன் அதை தடுக்க தக்க நடவடிக்கை எடுக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ரஷ்யா அமைச்சரின் மர்ம மரணம், பதவி நீக்கத்துக்கு பின் நிகழ்ந்த அதிர்ச்சி. ரஷ்யாவின் முன்னாள் போக்குவரத்து அமைச்சர் ரோமன் ஸ்டாரோவோய்ட் அதிபர் விளாடிமிர் புட்டினின் உத்தரவின் பேரில் பதவி நீக்கம் செய்யப்பட்ட சில மணி நேரங்களுக்கு பிறகு துப்பாக்கி குண்டு காயங்களுடன் மர்மமான முறையில் இறந்துள்ளார். அவரது மரணம் தற்கொலை என அறிவிக்கப்பட்டாலும் அவர் இறப்பதற்கு முன்னர் பண மோசடி விசாரணையில் சிக்கியிருந்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ரஷ்ய ஊடக தகவல்களின்படி உக்ரைனுடனான எல்லையினை பலப்படுத்தும் பணிகளுக்காக ஒதுக்கப்பட்ட நிதியில் நடந்த ஊழல் குறித்த விசாரணையில் ஸ்டாரோவோய்ட் ஈடுபட்டிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. கொஸ் பகுதியின் ஆளுநராக இருந்தபோது இந்த ஊழல் நடந்ததாக கூறப்படுகிறது.
கொஸ்க் எல்லை பகுதிக்காக ஒதுக்கப்பட்ட சுமார் 19.4 பில்லியன் ரூபிள்களில் சுமார் 3.2 பில்லியன் ரூபிள் காணாமல் போனதாகவும் அரச வழக்கறிஞர்கள் கடந்த டிசம்பர் மாதம் தெரிவித்திருந்தனர். இந்த ஊழல் வழக்கில் ஸ்டாரோவைட்டின் வாரிசான அலெக்சி ஸ்மிரினோ உட்பட பல உயரதிகாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஸ்மிரினோ ஸ்டாரோவைட்டுக்கு எதிராக வாக்குமூலம் அளித்ததாக சில ரஷ்ய ஊடகங்களும் தெரிவித்துள்ளன. இந்த ஊழல் ஆகஸ்ட் 2024 உக்ரைன் துருப்புக்கள் குர்ஸ்க் பகுதிக்குள் எதிர்பாராத தாக்குதலை நடத்திய போது ரஷ்ய ராணுவத்தின் பாதுகாப்பு குறைபாடுகளுக்கு ஒரு காரணமாக கூறப்படுகிறது. பிரித்தானியாவில் போலீஸ் துப்பாக்கிச் சூடு படுகாயமடைந்த நபர் வைத்தியசாலையில். இங்கிலாந்தின் கென் மாகாணத்தில் ஹாலிங்போன் கிராமத்தில் போலீசாரால் பல முறை சுடப்பட்ட 30 வயது மதிக்கத்தக்க ஒருவர் சங்கிலி அறுக்கும் கருவி மற்றும் வெடிகுண்டோடு போலீசாரை மிரட்டியதாக கூறப்படும் நிலையில் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கடந்த திங்கட்கிழமை இரவு சுமார் 7:15 மணியளவில் டெவன் மற்றும் கான்வால் போலீசாரால் பிறப்பிக்கப்பட்ட பிடியாணை ஒன்றின் பேரில் ஒருவரை கைது செய்வதற்காக போலீஸ் அதிகாரிகள் காலிங்போனில் உள்ள ஒரு குடியிருப்புக்கு சென்றுள்ளனர். ஆரம்பத்தில் ஆயுதமற்ற அதிகாரிகள் சென்ற நிலையில் அந்த நபர் வீட்டிலிருந்து வெளியேற மறுத்துள்ளார். இதையடுத்து போலீஸ் அதிகாரிகள் பின்வாங்கியதும் சுமார் இரவு 9 மணியளவில் துப்பாக்கி ஏந்திய போலீஸ் படையினர் சம்பவ இடத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். அப்போது 30 வயது மதிக்கத்தக்க அந்த நபர் சங்கிலி அறுக்கும் கருவியுடன் போலீசாரை அச்சுறுத்தியுள்ளார். மேலும் அவர் வாயு மாஸ்க் மற்றும் உடல் கவசம் அணிந்திருந்ததுடன் ஒரு கையால் செய்யப்பட்ட வெடிகுண்டையும் வைத்திருந்ததாகவும் போலீசார் நம்புகின்றனர். இந்த வெடிகுண்டு தற்போது ஆய்வு செய்யப்பட்டு வருகிறது. இதேவேளை போலீஸ் நாய் அனுப்பப்பட்ட நிலையில் அந்த நபர் சங்கிலி அறுக்கும் கருவியினை கீழே போட மறுத்ததால் இரண்டாவது குண்டால் சுடப்பட்டதாகவும் போலீசார் கூறியுள்ளனர். ஸ்பெயினில் பேரழிவை ஏற்படுத்தும் காட்டுத்தீ, மக்கள் வீடுகளில் தங்குமாறு அறிவுறுத்தல். ஸ்பெயினில் காட்டுத்தீ வேகமாக பரவி வரும் சூழலில் கேட்டலோனியா உள்ளிட்ட பல பகுதிகளில் ஆயிரக்கணக்கான மக்களை வீடுகளிலேயே தங்குமாறு அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். இதுவரை காட்டுத்தீ சுமார் 20,000 ஏக்கர் நிலத்தை சுட்டெரித்துள்ளது. இந்த பேரழிவை கட்டுப்படுத்த நூற்றுக்கணக்கான தீயணைப்பு வீரர்கள் இடைநிறுத்தமின்றி போராடி வருகின்றனர். வளரும் காற்றின் வேகம், வறட்சியான வானிலை ஆகியவை தீயின் பரவலை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு தீவிரமாக்கி வருவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த காட்டுத்தீ கடந்த சில ஆண்டுகளில் ஸ்பெயினில் ஏற்பட்டுள்ள மிகப்பெரிய காட்டுத்தீயாக கருதப்படுகிறது. பாதுகாப்புக்காக மக்கள் முறையான வழிகாட்டல்களை பின்பற்றுமாறும் மீட்பு அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளனர். ஜெர்மன் விமானத்தை லேசர் மூலம் குறிவைத்த சீன இராணுவத்தால் சர்ச்சை. செங்கடலில் கடல் போக்குவரத்தை பாதுகாக்க ஐரோப்பிய ஒன்றியம் தலைமையிலான நடவடிக்கையில் பங்கேற்ற ஜெர்மன் விமானத்தை சீன இராணுவம் லேசர் மூலம் குறிவைத்ததாக ஜெர்மனி அரசாங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. ஜெர்மன் பணியாளர்களுக்கு ஆபத்தை விளைவிப்பதும் நடவடிக்கையினை சீர்குலைப்பதும் முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று ஜெர்மன் வெளியுறவு அமைச்சகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஆபரேஷன் ஆப்ஸ்டைல் பங்கேற்ற ஜெர்மன் விமானம் செங்கடலில் வழக்கமான நடவடிக்கையின் போது சீனாவால் குறிவைக்கப்பட்டது என்று ஜெர்மனிய பாதுகாப்பு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் மீது ரஷ்யா மிக பரந்த ட்ரோன் தாக்குதல், கடுமையான தடைகளுக்கு ஜெலன்ஸ்கி அழைப்பு. உக்ரைன் மீது ரஷ்யா நிகழ்த்திய மிக பரந்த ட்ரோன் தாக்குதலை தொடர்ந்து ஜெலன்ஸ்கி கடுமையான தடைகளுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். உக்ரைன் மீது ரஷ்யா இதுவரை இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதலை நடத்தியுள்ளதாக உக்ரைன் அறிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் உக்ரைனின் வான் பாதுகாப்பு படைகள் கணிசமான எண்ணிக்கையிலான வான்வழி அச்சுறுத்தல்களை இடைமறித்துள்ளன. உக்ரைனிய விமானப்படை வெளியிட்ட அறிக்கையின்படி 296 ட்ரோன்கள் வெற்றிகரமாக சுட்டு வீழ்த்தப்பட்டன. மேலும் 415 ட்ரோன்கள் ரேடாரில் இருந்து மறைந்துவிட்டன அல்லது சிக்னல் ஜாம் செய்யப்பட்டதால் செயலிழந்துவிட்டன. இந்த தாக்குதலில் ஏவப்பட்ட 13 ஏவுகணைகளில் 7 ஏவுகணைகளும் அழிக்கப்பட்டன. இந்த இரவு நேர தாக்குதலை உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி உடனடியாக கண்டித்துள்ளார். புட்டினால் கடத்தப்பட்ட குழந்தைகள் சுவிட்சர்லாந்தின் உதவியினை நாடியுள்ள உக்ரைன். புட்டின் உக்ரைனை ஊடுருவியதை தொடர்ந்து ரஷ்யாவுக்கு கடத்தப்பட்ட குழந்தைகளை மீட்க உக்ரைன் சுவிட்சர்லாந்தின் உதவியினை நாடியுள்ளது. சுவிஸ் நாடாளுமன்ற தலைவர் உக்ரைன் தலைநகரான கீவுக்கு சென்றுள்ள நிலையில் நேற்று அவர் உக்ரைன் ஜனாதிபதியான வொலோடிமிர் ஜெலன்ஸ்கியினை சந்தித்தார். அப்போது சுவிட்சர்லாந்து தங்களுக்கு வழங்கி வரும் நிதி உதவிக்காக அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டார். அத்துடன் புட்டினால் கடத்தப்பட்ட உக்ரைன் குழந்தைகளை மீட்பதற்கு சுவிட்சர்லாந்து உதவும் என்று தான் நம்புவதாகவும் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார்.